ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிட சுடர் அம்பலச்செல்வர் பழனி முருகன் ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ராசி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி பலாபலன் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு தான் ஐயா நமக்காக சொல்ல காத்துட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது அம்பலச்செல்வர் ஜோதிடச்சுடர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்ன கேட்டிங்கன்னா, குரு பெயர்ச்சி. இந்த மகர ராசினருக்கு இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சியுடைய முழு பலன் என்ன என்பதை பற்றிய ஒரு பதிவு. மகர ராசி அன்பர்களே, மே மாதம் பதினாலாம் தேதி வைகாசி முப்பத்தி ஒன்றாம் நாள் பின்னிரவு நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு வர இருக்கிறார். இந்த மகரத்துக்கு மூணு பன்னெண்டுக்குரியவர் குரு. பொதுவாக வந்து மகர ராசிக்கு வந்து குரு வந்து நன்மை செய்யப்பாட்டார் என்பது ஒரு தியரி. ஏன்னா குரு பகவான் மூணு பன்னெண்டுக்குரியவர். இந்த மகர லக்னமாக இருந்தாலும் மகர ராசினாக இருந்தாலும் அவர்களுக்கு குரு வந்து நன்மை செய்வதற்குரிய வாய்ப்பு மிக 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 அரிது. அப்படி என்றால் இந்த குரு ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது இவர்களுக்கு சுப பலன் நடைபெறும் என்பது விதி. அப்போ இந்த குரு வந்து அஞ்சிலிருந்து ஆறுக்கு போன உடனே இவங்களுக்கு சுப பலன் நடக்கும். அஞ்சாம் இடத்துல குரு வந்து அவ்வளோ ஒன்றும் உங்களுக்கு செஞ்சிருக்க மாட்டார். ஏன்னா அஞ்சாம் இடம் குரு வந்து இவர்களுக்கு இவர்களை மகர ராசியினை பொறுத்தளவு குரு மறைய வேண்டும். மகர ராசியினை பொறுத்தளவு குரு பகவான் வந்து அவர் வாங்கியிருக்க சாரநாதன்கள் மறைய வேண்டும். அப்படி மறையும் பொழுதுதான் அந்த குரு அவர்களுக்கு முழு பலனை செய்ய முடியும். அதாவது குறிப்பாக என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மகர ராசினருக்கு வந்து குரு வந்து செவ்வாசாரம் மிருகசீர செவ்வாசாரம் வாங்கி செல்லும் பொழுது அந்த செவ்வாய் பகவான் அந்த ராசிக்கு எட்டுலேயோ ஆறுலேயோ மூணுலேயோ அவர் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் இந்த குரு முழு பலனை அவர்களுக்கு தருவார்கள். அதே மாதிரி அந்த குரு பகவான் ராகு சாரத்தில் செல்லும் பொழுது அந்த ராகுவானவர் இவருடைய இவருடைய ஜாதகத்தில் அந்த காலகட்டத்தில் ஓராண்டில் அவர்களுக்கு மூணாம் இடமாகவோ இல்லை ஆறாம் இடமாகவோ எட்டாம் இடமாகவோ பன்னிரெண்டாம் இடமாகவோ அப்படி இருந்தால் அவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக வந்து அமையும். அதே குரு தன்னுடைய சுயசாரத்தில் அங்கு பயணிக்கும் பொழுது அவர் இவருக்கு மூணு பன்னெண்டுக்குரிய பலனை கண்டிப்பாக அவர்கள் செய்வார். செய்யும் பொழுது அதில் நிறைய மாற்றங்கள் அவர் வாழ்க்கையில் ஏற்படும். இதுதான் உண்மை. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ இந்த குரு வந்து செவ்வாய் சாரத்தில் பயணிக்கும் பொழுது செவ்வாயினுடைய காரகன் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் நாலுக்குரியவரும் பதினொன்றுக்குரியவரும். நாலுக்குரிய பதினொன்றுக்குரியவர் வரும் பொழுது என்ன கேட்டிங்கன்னா உங்களுடைய இருப்பிடம், வீடு, வாசல், மண்மனையோகம், தாயார் ஸ்தானம், தாயாருக்கு உடல்நிலை சுகக்குறைவு இருந்துச்சுன்னா அதை வந்து சரி பண்ணுவார். வீடு வாசல் மண்மனையில் ஏதாவது ரிப்பேர் இருந்தால் அதை சரி பண்ணுவார். சுகபோக ஸ்தானங்கள் இவையெல்லாம் சரி பண்ணக்கூடியவர். அவர் வந்து பதினொன்றாம் இட ஸ்தானமாகிய செவ்வாய் சாரம் இருக்கிற லாபத்தை தரக்கூடியவர், வருமானத்தை தரக்கூடியவர், தொழிலை தரக்கூடியவர். உங்களுக்கு இதெல்லாம் அதாவது இது எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருள் வந்து விற்பனை செய்ய முடியாமல் ஒருத்தர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொருளை அவர் வாங்கவே அந்த ஒருத்தர் வந்து ஒரு பொருள் வந்து நான் உதாரணத்துக்கு நான் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து மொத்த வியாபாரம் பண்ணுறவர் ஏதோ துணிமணி வாங்கி வச்சுட்டார், இல்லை பழக்கடையாக வச்சுருக்கிறாரு, ஏதோ ஒரு தொழில் பண்ணுறாரு வச்சுக்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா துணிமணி வாங்கி வச்சு பெரிய டவல் கம்பெனி பெரிய பூரா டவல் துண்டாக வாங்கி வச்சுருக்கிறாரு. ஆனால் விற்கவே இல்லை. அவர் என்னென்னமோ பண்ணி பார்த்துன்னு கடைசி நேரம் எப்பா என்னால் விற்க முடியல, ஒன்றும் செய்ய முடியல, இந்தா நான் வந்து நான் எனக்கு வேலை இருக்குது, விட்டுட்டு போகணும், இதை ஏதாவது நீ போட்டு எடுத்து ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவர் நண்பர் இதை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் போகிறார். வச்சுட்டு நீ ஏதாவது கொடுத்த காசை கொடுப்பா, நீ வந்த வரைக்கும் சரின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த இது வந்து அஞ்சு ரூபாய் எனக்கு எனக்கு வந்து ஒரு டவல் வந்து பத்து ரூபாய்க்கு விற்கணும், அதுக்கு மேலே என்ன வேணால் விற்றுக்காது, ஒன்று உன் சமத்து எனக்கு பத்து ரூபா பொருள் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அவர் விலகுன மறுநாள் மறுதினம் ஒருத்தர் வராரு, எனக்கு இந்த டவல் பூரா மொத்தமாக வேணும். அவருக்கு நெருக்கடி உச்சம், போய் ஹோல்சேலாக வாங்கக்கூடிய டைம் அவருக்கு கிடையாது. ஒரு டவலை நான் நூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறேன்றார் அவர். அப்போ உங்கள் கைக்கு வந்த உடனே அந்த துணி நூறுரூவாய்க்கு விற்பனை செய்யும் பொழுது தொண்ணூறு ரூபா வருவாய் உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்தவருக்கு பத்து ரூபா தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க, ஆனால் தொண்ணூறுரூவா உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் ஒரு வருவாய் ஈட்டு தருன்னு சொல்லாமல் பார்த்தீங்களா? ஒரு பொருள் இன்னொருத்தர் இருக்கும் பொழுது விற்பனையாகாத அந்த பொருள் உங்களிடம் வந்தவுடன் விற்பனையாகி வெகுமான வெகு பலன் கிடைக்க வேண்டிய காலம், வெகுமதியாக வருமானம் கிடைக்க வேண்டிய காலம்தான் இந்த குரு பெயர்ச்சியினுடைய காலம். அடுத்தவன் பொருளை விற்று ஆதாயம் தேடணும். இதுதான் எப்படின்னு கேட்டால், இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு அட்வான்ஸை போட்டு ரேட்டை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, உனக்கு உங்களுக்கு உடனே பையர் வந்துடுவாங்க, நீங்கள் விற்று போடலாம். அவனால் விற்கவே முடியாது, வாங்குறதுக்கு ஆளே வர மாட்டாங்க. நீங்கள் ஒரு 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 பத்து லட்ச ரூபா சொத்தை ஒரு ஆயிரம் ரூபா அட்வான்ஸை போட்டு பத்து லட்ச ரூபா சொத்து வந்து ஆயிரம் ரூபா பேசி முடியிருந்தீங்கன்னா, நீங்கள் கைக்கு வந்த உடனே அந்த பத்து லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபாய்க்கு விற்கும். உடனே பையர் வருவாங்க, அது வரைக்கும் வர மாட்டாங்க. இதுதாங்க இந்த ஒரு வருஷ காலகட்டம் பொற்காலம். அதாவது இன்னொருத்தருடைய சொத்துக்களையும் இன்னொருத்தருடைய தொழிலையும் நீங்கள் ஏற்றி நடத்தி அதன் மூலம் ஆதாயத்தை பெற்று அவர்களுக்கு சேர வேண்டியதை கொடுத்துவிட்டு மீதியை நீங்கள் பலன் பெற்றுக்கொள்வது.
இந்த குரு பெயர்ச்சி அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சிங்க. கொஞ்சம் அறிவார்ந்து சிந்திச்சிங்கன்னா இதை நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். ஏன்னா குரு ராகு சாரத்தில் வர்றாரு, ராகு கும்பத்தில் இருக்கிறாரு, கும்பத்தோட சனியோட ரா கும்பத்தில் இருக்கிறாரு. கும்பத்தில் ராகு வந்த உடனே ரெண்டாம் இடத்து சில வரப்போகிறார். அப்போது திடீர் திடீர் திடீர்னு நீ எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, இது எல்லாமே நடக்கும். என்னடா நம்ம விட்டுட்டோமேன்னு பின்னாடி நீங்கள் வந்து வருத்தப்படக்கூடாது. எனவே இந்த காலகட்டம் குறிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த கமிஷன் ஏஜென்சி பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொற்காலங்க இந்த காலம். நீங்கள் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம் அப்படி வரும்பொழுது அதன் மூலம் வரக்கூடிய ஆதாயங்களும் உங்களுக்கு சேர்த்து கிடைக்க வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். பொதுவாக வந்து இந்த விவசாய பூமி தானியங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த தானியங்களை பருப்பு வகைகள் தானியங்கள்லாம் வந்து பல மடங்கு விலை ஏறக்கூடியது. இந்த உளுந்துலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக விலை போயிடும் இந்த வருஷம். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த உளுந்து பயிர் செய்கிறவங்கெல்லாம் வந்து உளுந்து நீங்கள் வாங்கி வச்சுட்டீங்கன்னா குரு ராகு வந்து கும்பத்துக்கு வந்த உடனே உளுந்தோட விலை அபரீதமாக போயிடும். அப்போ ப ஒரு ஒரு கிலோ வந்து ஐம்பது ரூபா இருக்கக்கூடிய ஒரு கிலோ உளுந்து வந்து எண்ப மூணு மடங்கு நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு போயிடும், நாலு மடங்கு ஏறி போயிடும். அப்போ இதெல்லாம் தானியத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க வேண்டிய காலகட்டம். விவசாயிகளுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். தானியங்கள் பண்ண விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். மகர ராசியில் விவசாயிகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் போடக்கூடிய விளை பொருள்கள்லாம் வந்து நல்ல விலைக்கு விற்கும், விற்பனையாகும். இதெல்லாம் நடக்கக்கூடிய காலம் இந்த காலம். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் குடுக்கல் வாங்கல் பண்ணியிருந்தீங்கன்னா யாருக்காவது கடன் வாங்கி கடன் கொடுத்தீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. அதுதான் ரொம்ப சிக்கல். கடன் வாங்கி கடன் கொடுக்குற வேலைக்கே நீங்கள் போகாதீங்க. கடன் வாங்கி கடன் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணம் வரவே வராது. அந்த கடனை நீங்கள் தான் அடைக்கிற மாதிரி வரும். எனவே கடன் வாங்கி கடன் கொடுக்க வேண்டிய வேலை போனால் இன்னொருத்தருக்காக ஜாமீன் போட்டாலும் அந்த கடனை நீங்கள் தான் அடைக்கிற மாதிரி வரும். ஜாமீனும் போடக்கூடாது. ஜாமீன் போட்டுட்டு அப்போ கோர்ட்டில் போய் நின்னீங்கன்னா நீங்களே உங்களை கட்ட ஜாமீன் பணம் வாங்கி கொடுத்தவர் இவர் தான். ஏன்னா அப்போ நீங்கள் தான் உங்கள் சொத்தை விற்று கடன் அடைக்கிற மாதிரி சூழ்நிலை வந்து நிற்கும். நண்பருக்காக ஜாமீன் போட போய் அவர் வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஆகி அவர் பட்ட கடனை நீங்கள் அடைப்பதற்காக உங்கள் சொத்துக்களை இழக்க வேண்டிய காலமாக வரும். எனவே கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்கள் இந்த குரு பெயர்ச்சியினுடைய முழு பலனை சுப பலனாக மாற்றி உங்கள் வாழ்வில் வெற்றி பெறுங்கள், வெற்றி பெறுங்கள், வெற்றி பெறுங்கள். நீங்கள் இந்த ஆண்டு வர ஆலயம் திருவிடைக்கழி என்ற முருகனுடைய ஆலயம், திருவிடைக்கழி முருகன் ஆலயம் திருக்கடையூர் பக்கத்தில் இருக்குது. அங்கு சென்று வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்வு வளம் பெறும், நலம் பெறும். வாழ்க வளமுடன்.
என்ன நேயர்களே, மகர ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குன்றத முழு பதிவையும் பார்த்திருப்பீங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி அடுத்த ராசியோட நாளைய தினம் உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். பழனி முருகன் ஐயா அவர்களை நீங்க சந்திக்கணும் அப்படின்னா வீடியோல நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி வாஸ்து ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.